திருவெம்பாவையின் 18வது பாசுரத்திலே மாணிக்கவாசக பெருமான் அண்ணாமலையினுடைய அடிக்கமலம் திருவடி தாமரை வணங்குவதற்காக வானத்திலிருந்து தேவர்கள் எல்லாம் வருகின்றார்கள். அவர்கள் தலையிலே அணிந்திருக்கக்கூடிய மணிமுடியில் ஒளி வீசுகின்றது. இந்த அதிகாலை வேளையில் சூரியன் எழத் தொடங்கியதால் அந்த மணியில் ஒளிகள் எல்லாம் மழுங்கத் தொடங்கிவிட்டன. வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் ஒளி இழந்து மறையத் தொடங்கிவிட்டன. இந்த சிவபெருமான் எப்படி இருக்கின்றான் என்றால் ஆணாக பெண்ணாக அலியாக மூன்றுமாக இருக்கின்றான். விண்ணாகி மண்ணாகியும் இருக்கின்றான். இவைகளெல்லாம் இருப்பது போல தன்னில் வேறாகவும் இருக்கின்றான். ஆனால் அப்படியாப்பட்டவன் மக்களுக்கு அடியவர்களுக்கு வரங்களை கொடுப்பதற்காக தயாராக இருக்கின்றான். அப்படியாப்பட்ட அந்த திருவடிகளை நினைத்து நாம் இந்த குளத்திலே நாம் நீராடுவோம் என்று அந்த நீராடுவதற்காக பெண்களை அழைப்பது போல இந்த 18வது பாசுரத்தை அருளியிருக்கின்றார்.